அறிதலை தெரிவித்துக் கொள்ளுகின்ற இந்த தருணத்திலே இங்கே ஒரு முக்கியமான கோரிக்கையை நம்முடைய பகுதியைச் சேர்ந்தவர்கள் வைத்தார்கள். பரந்தூர் பகுதியிலிருந்து விமான நிலையம் ஆரம்பிக்கப் போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் நிலம் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிறது. வக்ஃபு சம்பந்தமான சர்ச்சைகள் நிறைய இருந்தாலும் இந்த அரசாங்கம், மத்திய ஒன்றிய அரசாங்கம் தான் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அந்த முடிவின் அடிப்படையிலே நின்று வெற்றி கண்டு விடுகிறார்கள். காரணம், அவர்களுக்கு இருக்கின்ற பாராளுமன்ற பெரும்பான்மை. அதனுடைய அடிப்படையிலே இன்று மக்கள் பிரச்சனையாக பரந்தூர் பிரச்சனை சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் பிரச்சனையில் நாங்கள் நிச்சயமாக அவர்களுடன் இருக்கிறோம். அதே நேரத்தில் எல்லாவற்றையும் தாண்டி ஒருவேளை அங்கு விமான நிலையம் உருவாக்கப்படுமேயானால் அந்த இடத்தில் இந்த மீனம்பாக்கம் பகுதியிலிருந்து செல்லுகின்ற அந்த பரந்தூர் பகுதியிலே உருவாக்கப்படவிருக்கின்ற அந்த விமான நிலையத்திற்கு இந்த மீனம்பாக்கத்திலிருந்து நாங்கள் ஒரு தீர்மானத்தை கொடுக்கிறோம். ஏனென்றால் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டிலிருந்து தான் அங்கு போக போகிறது இந்த ஏர்போர்ட். எனவே தீர்மானத்தையும் நாங்கள் மீனம்பாக்கத்திலிருந்தே கொடுக்கிறோம். என்னவென்றால், ஒருவேளை பரந்தூர் விமான நிலையம் ஆரம்பிக்கப்படுமேயானால் அதற்கு தந்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்ற உறுதியான தீர்மானத்தை நமது அனைத்து மக்கள் சார்பாகவும் இந்த நேரத்தில் நாங்கள் வைக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தா காமராஜருக்கு விமான நிலையம், இந்த பக்கம் பார்த்தா அண்ணாவுக்கு விமான நிலையம், அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில்வே நிலையம், இந்த பக்கம் கலைஞருடைய பேருந்து நிலையம் எல்லாம் இருக்கிறது. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், இந்த நாட்டில் வெகுஜன மக்களாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் சார்பாகவும் சிறுபான்மை மக்களின் சார்பாகவும் ஒருங்கிணைந்து பரந்தூரில் ஒருவேளை விமான உருவாக்கப்படுமேயானால் அதற்கு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய பெயர் மட்டும்தான் வைக்கப்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக மீண்டும் தீர்மானத்தை முன்னிறுத்துகிறோம். காலையிலிருந்து 16 இடங்களுக்கு நாங்கள் எங்களுடைய பயணம் அட்டவணைப்படுத்தப்பட்டு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இங்கே சிறப்பாக மிக